சூரிய குடும்பத்தின் முதலாவது கிரகமான புதன் கிரகத்தில் வைரம் இருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சீன மற்றும் பெல்ஜியம் விஞ்ஞானிகள் நடத்திய ஆய்விலேயே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. புதன் கிரகத்தின் மேற்பரப்பில் கார்பன், சிலிக்கா மற்றும் இரும்பு கலவை இருப்பதாகவும் இவற்றுக்கு அடியில் வைர அடுக்குகள் பதினான்கு கிலோமீட்டர் தடிமனில் இருக்க வாய்ப்புள்ளதாகவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். புதன்கோளில் இந்நிலையில் நேச்சர் கம்யூனிகேஷன் என்ற அறிவியல் இதழ் வெளியிட்டுள்ள தகவலில் ஏராளமான வைரம் இருப்பதால் இதை தேடி மனிதர்கள் அங்கு செல்ல வாய்ப்பிருக்கின்றது. எனினும் அவ்வளவு சுலபமாக அங்குள்ள வைரத்தை வெட்டி எடுக்க சாத்தியமில்லை. எனினும் புதன் கிரகத்தின் காந்தப்புலம் அல்லது புவியியல் கட்டமைப்புகள் குறித்து தெரிந்து கொள்ள இது உதவும் என கூறப்பட்டுள்ளது. நாசாவின் மெசஞ்சர் விண்கலம் முதல் முறையாக புதன் கிரகத்துக்கு சென்று ஆய்வு செய்தது. இதில் கிடைத்த தகவல்களை விஞ்ஞானிகள் தங்கள் ஆய்வுக்கு பயன்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.